ஒரு நாள் ஒரு பழக்காரி நந்தகோபரின் வாயிலுக்கு வந்தாள். பழம் வேண்டியவர்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம் என்று அவள் கூவியதைக் கேட்ட குழந்தை கிருஷ்ணர் சிறிது தானியத்தை கையில் எடுத்துக்கொண்டு பழம் வாங்க சென்றார். அக்காலத்தில் கொடுக்கல் வாங்கல் பண்டமாற்று முறையில் நடைபெற்றது. அவரின் தாய் தந்தையர் அவ்வாறு பண்டமாற்றம் செய்ததை கவனித்திருந்து அவரும் அப்படியே செய்ய முற்பட்டார். ஆனால் அவரின் கைகள் மிகவும் சிறியவையாக இருந்ததால் தானியங்கள் கீழே சிதறின. இதைக் கண்ட பழக்காரி குழந்தை கிருஷ்ணரின் அபார அழகில் மனதைப் பறிகொடுத்து அவர் கையிலிருந்த தானியத்தின் அளவைப் பற்றிக் கவலைப்படாமல் பழங்களை கை நிறைய குழந்தை கிருஷ்ணருக்கு கொடுத்தாள். அதே சமயத்தில் அப்பழக்காரியின் கூடை முழுவதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளால் ஆபரணங்களாலும் பொன்னாலும் மணியாலும் நிறைந்து விட்டது. உண்மையான அன்பும் பாசமும் நிறைந்த உள்ளத்தால் கொடுக்கப்பட்ட பழங்களுக்காக பகவான் அவளுக்கு செல்வம் கொடுத்து அனுக்கிரகித்தார்.